தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகர்களில் ஒருவராக இருப்பவர் vishal. இவருடைய அப்பா தொண்ணூறுகளில் தயாரிப்பாளராக இருந்தவர். சரத்குமாரை வைத்து I love India போன்ற அதிக பட்ஜெட் படங்களை தயாரித்திருக்கிறார். அவருடைய மகன் விஷாலுக்கு இயக்குனராகும் ஆசையே இருந்தது. எனவே நடிகர் மற்றும் இயக்குனர் அர்ஜுனிடம் உதவியாளராக வேலை செய்தார். ஒரு கட்டத்தில் சினிமாவில் நடிக்க ஆசை வந்தது. இவர் நடிப்பில் வெளியான திமிரு, சண்டக்கோழி போன்ற படங்களின் வெற்றி விஷாலை மார்க்கெட் உள்ள ஒரு ஹீரோவாக மாற்றியது. எனவே பல இயக்குநர்களின் படங்களிலும் நடித்தார். அதே நேரம் வெற்றியை விட அதிக தோல்வி படங்களை கொடுத்தவரும் இவரே. அதுவும் பல வருடங்களாகவே விஷாலின் நடிப்பில் வெளியாகும் எந்த படமும் ஓடுவதில்லை. மார்க் ஆண்டனி படம் மட்டுமே ஓடியது. இப்போது உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார் vishal. மதகஜராஜா பட விழாவிற்கு வந்தபோதும் சமீபத்தில் விழுப்புரத்தில் திருநங்கைகள் விழா ஒன்றிலும் கலந்து கொண்ட போதும் அவருடைய உடல்நிலை அதிர்ச்சியை கொடுத்தது. ஒரு பக்கம் vishal இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. சரத்குமாரின் மகள் வரலட்சுமியை காதலித்து வந்தார். ஆனால் அது பிரேக்கப்பில் முடிந்தது. மலையாள நடிகை nithyamenon ஐ அவர் காதலிப்பதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் ஹைதராபாத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணோடு நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. ஆனால் அதுவும் திருமணத்தில் முடியவில்லை. சமீபத்தில் ஊடகம் ஒன்றில் பேசிய vishal, நடிகர் சங்க கட்டடத்தை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திறக்க திட்டமிட்டிருக்கிறோம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்னுடைய பிறந்த நாளில் என்னுடைய திருமணம் குறித்து சொல்வேன். இது காதல் திருமணம் தான் என்று கூறியிருந்தார். எனவே அந்த பெண் யாராக இருப்பார் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் vishal திருமணம் செய்து கொள்ளப் போகும் பெண் நடிகை sai dhanshika என்று சொல்லப்படுகிறது. peranmai உள்ளிட்ட பல படங்களிலும் sai dhanshika நடித்திருக்கிறார். கபாலி படத்தில் ரஜினியின் பெண்ணாக நடித்திருப்பார். இவருக்கும் விஷாலுக்கும் இடையேதான் காதல் ஓடிக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.